2026 சனிப்பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? அதாவது இந்த மேஷ ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் இது விரய சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏழரை சனியோட 2.5 வருடங்கள், முதல் 2.5 வருடங்கள், அதாவது விரய சனி என்று சொல்லலாம். அப்படி இன்னும் மேஷராசிக்கு இப்ப சனி பகவானோட அந்த ஏழரை சனியின் காலகட்டங்கள் ஆரம்பம். இன்னும் 7.5 வருடங்கள் உள்ளது. இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கு விரய சனியாக வருகிறார். இந்த விரய சனியை கூட நம் முன்னோர்கள், அதாவது ஜோதிட சாஸ்திர பிரகாரம் இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அதாவது எப்படி கணிச்சிருக்காங்கன்னா, 1 வயது முதல் 30 வயதுக்குள்ள இருக்கவங்களுக்கு அதாவது முதல் சுற்று, இதை மங்கு சனி என்று சொல்வார்கள். அதற்கு அடுத்தது 30 வயதுல இருந்து 60 வயது வரை உள்ளவர்களுக்கு அது பார்த்தீங்கன்னா பொங்கு சனி என்று சொல்லலாம். அதாவது இரண்டாவது சுற்று என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 60 வயதுல இருந்து 90 வயது வரைக்கும் உள்ளவர்களுக்கு மரணச்சனி, கர்மச்சனி என்று சொல்லலாம். இப்படி மூன்று விதமாக இந்த சனியோட பாதிப்புகளை நாம் பிரித்து பார்த்து கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக இப்போ மேஷராசியில் பிறந்தவர்கள் எல்லாத்துக்குமே 1ல இருந்து 15 வரைக்கும் வயசுக்குள்ளவர்களுக்கு, அதாவது பல ஜோதிட அறிஞர்களின் ஆராய்ச்சி முடிவில் உள்ள விஷயங்கள் என்னவென்றால் பாலசனி என்று சொல்வார்கள். அதாவது முதல் சுற்றில் வரக்கூடிய பாலசனி என்று சொல்வார்கள். இது குழந்தை பருவத்தில் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய சனி. அதாவது இந்த நேரத்துல இவங்களுக்கு என்ன பண்ணுன்னா படிப்புகள்ல தடை ஏற்படுத்தும். அதே மாதிரி உடல் நல பாதிப்புகள் ஏற்படுத்தும். சிறு காயங்கள், சிறு உடல் பின்னங்கள் ஏற்படலாம். இதற்கு அடுத்தது 15ல இருந்து 30 வயதுக்குள்ளவர்களுக்கு என்ன மாதிரின்னா இவங்களுக்கு பாதிப்புகள் வரும். அதாவது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலகச்சனின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து படிப்பு சம்பந்தமான தடைகள், தொழில் சம்பந்தமான தடைகள், அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு, அப்புறமேட்டு தேவையில்லாத விபத்து, அந்த மாதிரி விரயங்கள், வீண் விரயங்கள், பண விரயங்கள், இந்த மாதிரிலாம் ஏற்படலாம். இதற்கு அடுத்தது 30 வயதிலிருந்து 40 வயதுக்கு உள்ளவர்களுக்கு அதாவது மங்கள சனி என்று சொல்லலாம். இவர்களுக்கு திருமணம் நடக்கும், வீண் விரய செலவுகள் எல்லாம் சுப செலவுகளாக மாறும். இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு. இதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 45ல இருந்து 60 வயதுக்கு பொங்கு சனி என்று சொல்லலாம். இவர்களுக்கு இரண்டாவது சுற்றில் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே அதாவது முன்னேற்றத்துக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்களாக அமையும். அதாவது இவங்க செய்யற செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக மாறும். இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவங்க செலவுகளை பாதிப்புகளை எல்லாமே இவங்களுக்கு சாதகமாகவும் வருமானமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு அடுத்தது 60 வயதிலிருந்து 70 75 வயசு இருக்கிறவங்களுக்கு ரோகச்சனின்னு சொல்லலாம். அதாவது இந்த ரோகச்சனி என்ன பண்ணு என்னன்னா இவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகள் ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகள் இவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட்டாங்கன்னா இந்த பாதிப்புகள் எல்லாம் இருந்து இவங்க கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரங்கள்லாம் விலகலாம். அதாவது 75 வயசுல இருந்து 90 வயசு இருக்கவங்களுக்கு கர்மச்சனி என்று சொல்லுவார்கள். அதாவது இந்த கர்மச்சனி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதாவது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில உங்களுக்கு உடல்நிலையில பாதிப்புகள், அதாவது குடும்பத்துல பாதிப்புகள் இந்த மாதிரிலாம் ஏற்படுத்தலாம். இந்த கர்மச்சனியில் ஒரு சிலருக்கு அதாவது சனி பகவான் முக்தியும் அளிக்கலாம். ஆகவே இந்த மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் என்ன இந்த மாதிரி இருந்தாலும் இதெல்லாம் நீங்கிறதுக்கு நீங்க சனிக்கிழமைகளை சனி பகவான அதாவது அந்த சனி ஹோரைன்னு சொல்லக்கூடிய 6 to 7 அந்த நேரத்துல நவகிரக சன்னதியில இருக்கக்கூடிய சனி பகவானோ இல்லை தனி சன்னதியில இருக்கக்கூடிய சனி பகவானையோ நீங்க அதாவது கருங்கோலை மலர்களால் அர்ச்சனை செய்தும் அதாவது எல் தீபம் ஏற்றியும் வழிபடுவதனாலும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்ல வாழ்வு கிட்டும். உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் நடைபெறும். ஆகவே கண்டிப்பாக மேஷராசிக்காரர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.